எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு வந்து நான்வெஜ் ரெசிபி, சரிங்களா? நான்வெஜ் ரெசிபி நம்ம போடுறதே இல்லை, ஆனால் நிறைய பேர் நான்வெஜ் ரெசிபி போடுங்க அப்படின்றதுனால இன்னைக்கு நான்வெஜ் ரெசிபி போடுறோம். இது வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபியில் என்னன்னா நண்டு நண்டு கிரேவி அப்படின்னு வச்சுக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சப் சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்ப்பா. அந்த மாதிரி ஒரு ரெசிபி. கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொடுப்பா. இப்போ வந்து நம்ம வந்து கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் என்னென்ன போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அப்புறம் கொஞ்சம் முந்திரி. இது வந்து காஷ்மீரி மிளகாய் கலருக்காகவும் திக்னஸ்க்காகவும், இது வந்து பச்சை மிளகாய் காரத்துக்காக வேண்டி. நீங்கள் முந்திரி இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை ரெண்டு மூணு கூட எடுத்துக்கோங்க. முந்திரி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் விஷயம். இன்றைக்கோ ஒரு நாளைக்கு செய்கிறோம், அவ்வளோ காசு கொடுத்து நான்வெஜ் வாங்குறோம், முந்திரி வாங்கினா கொஞ்சம் வாங்கிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். சரியா? இப்போ அடுப்பு ரொம்ப காயத்துக்குள்ளார அப்படி ஒன்று ஒன்றையாக போட்டு அப்படியே வறுத்துடலாம். கடாய் காஞ்சிருச்சு, அதனால தான் நான் டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா போடுறேன். ஏன்னா நான் ரொம்ப எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் போடாத போது ஒன்று ஒன்றா ரெடி ஆகிறதுக்குள்ளார எல்லாம் இதாகிடும், கறியும் குறைஞ்சி போயிடும். கீரை தான், கீரை கரண்டி தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பையும் அது கொண்டு போய் கொடுக்குறேன். இப்போ இது முடிஞ்சு, இப்போ இது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கசகசாவை போட்டுக்கிறேன். நீங்கள் கசகசா கசகசா தாங்க இதில் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, வெறும் சூடு தான். அந்த சூடுலேயே பாருங்க எவ்வளோ பொறி பொரியுதுன்னு. நீங்கள் கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா ஃபஸ்ட்லேயே போடுவோம், சோம்பு கூட போடுவோம். இந்த மாதிரிலாம் போட்டோம்னா நல்லா கருகி வந்துடும். அதனால கடைசியாக முடிக்கும் போது இதை போட்டு இந்த இந்த நண்டு கிரேவிக்கு இதுதான் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மசாலா. சரியா? இதை நல்லா ஆற விட்டு இதை அரைச்சிடலாம். அது உள்ளார இன்னொரு ஒரு மசாலா அரைக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்டுலேயே பத்து வாட்டி பத்து வெரைட்டி என்ன செய்யலாம்ப்பா, ஒரு ஒரு வாட்டியா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிறேன். இது இப்போ இப்போ என்ன பண்ண போறோம்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பேஸ்டா இதையும் நீங்க வதக்கியும், சின்ன உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும், நிறைய குழம்பு வேணும், குடும்பம் பெரிய குடும்பமா இருக்கு அப்படின்னா உம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, தக்காளி தனியாக பேஸ்டா எடுத்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி அதை தனியாக ஒரு சாந்தா எடுத்துக்கலாம். தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து. இல்லை எங்களுக்கு நாங்கள் சின்னதாக கொஞ்சமாக இருந்தால் போதும், கிரேவிலாம் அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து கடாய் காயுது.
ஒரு இருபது இருபது சின்ன வெங்காயம்னு வச்சுக்கோங்க. இருபது இல்லை பத்து இருபது இருக்கு, அதில் பாதி வேற எதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு வேற எதுக்குன்னு அரிஞ்சிருக்காங்க. இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். இது ஒரு ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை அப்படியே வச்சு இது ஒரு துண்டு இஞ்சி, இதை அப்படியே வந்து வதக்காமலும் அரைக்கலாம், வதக்கிட்டும் அரைக்கலாம். சரிங்களா? அது நம்ம இஷ்டம் தான். ஏன்னா மறுபடியும் நம்ம வந்து வதக்க தான் போகிறோம். அதனால வேண்டி இதை வந்து இப்போ வதக்க வேண்டாம். இதை அப்படியே மட்டும் இதை மட்டும் அரைச்சி இதை பேஸ்ட்டாக கொடுத்துருப்போம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே தக்காளி வந்து மூணு தக்காளி போட்டு இது தனியாக பேஸ்ட் எனக்கு அரைச்சி வச்சுட்டாங்க. கடாய் காஞ்சிருச்சு. அதுக்குள்ளேயே நான் ஒன்று ஒன்றா பேசி முடிச்சிடறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் விட்டுக்குவோம். முன்னாடி தான் கொஞ்சம் விட்டுருவேன், இதில் நிறைய விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இந்த பட்டை வந்து நல்லா பெருசாக ஒரு பட்டையை போட்டு போட்டுக்குவோம். ஏன்னா அதை நம்ம எடுத்துருவோம், அது தெரியணுன்றதுக்காக வேண்டிதான். ஒரு பட்டை சின்ன துண்டு ஒன்று, நல்லா ஒரு பெரிய பட்டை சின்னதாக இருந்தாலும் போட்டு லேசாக வாசம் தான் போகணும், இதெல்லாம் பயங்கர வாசனை தான். ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, சரியா? ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒன்று போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது வந்து அரைஞ்சி வந்துருச்சு. இந்த பேஸ்ட்டு, அதாவது சின்ன வெங்காயம் இந்த பேஸ்ட்டு இது அரைஞ்சி வந்துருச்சு. இது கூடவே இதையும் போட்டுக்கிறோம். நீங்கள் குழம்பா பண்ணணும், தொட்டு சாப்பிடணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இதில் நல்ல கிரேவிக்கு நீங்கள் நிறைய இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது வந்து அதிகமாக நம்ம கிரேவி யூஸ் பண்ண மாட்டோங்கிறதுக்காக வேண்டி நான் கொஞ்சமாக இதை வந்து சொல்லி காட்டுறேன். வதங்கட்டும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க நிஜமாலுமே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வந்து இது ஆறிடுச்சு, அதுக்குள்ளே இதையும் அரைச்சிட்டு வந்துருக்கும். இது வந்து இப்பயுமே வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு மனம் வந்துருச்சுப்பா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டையும் அது கூடவே நிறைய நிறைய ரெசிபி இருக்குப்பா. எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபின்னா அது நண்டு தான். ஆனால் நாங்கள் எப்பயாவது தான் செய்வோம், நேரம் இருக்காது, எடுத்துகிட்டு வர முடியாது இந்த காரணத்தினால. இதை ஊற்றிடுறேன், தக்காளி ஊற்றிடுறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது என்னன்னு பார்க்காதீங்க, இது வந்து முருங்கைக்கீரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் போட்டு ஒரு பொரியல் பண்ணேன். இந்த கரண்டி தான் எனக்கு பிடிச்சமான கரண்டிப்பா. இது தனியாக நான் எனக்கு எனக்குன்னு வச்சுக்குவேன். என்ன காரணம்னா கிண்டுறதுக்கு கை வலிக்காது, அப்புறம் வந்து சத்தம் கேட்காது, கடக்கு கடக்குன்னு சத்தம் கேட்காது. அதுக்காக வேண்டி இந்த மரக்கரண்டி வச்சுக்குவேன். பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கரண்டி மட்டும் மரக்கரண்டி இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது. இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூடவே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை கொடுக்கலாம். இப்போ இப்போ இது வதங்கட்டும், அதை அரைச்சி வரட்டும், அதுக்குள்ள ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ இதை போட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது நண்டு போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலான்ற.
இது அப்படியே நாங்கள் வந்து வாங்கி கட் பண்ணி வாங்கிட்டோம். இதை எப்பயாவது தான் வாங்குவோமா? சரி, நேற்று வந்து மீன் வாங்க போகும்போது வாங்கிட்டோம். இதை இப்போ வந்து இதை அப்படியே போட்டு நல்லா அப்படியே பெரட்டி விட்டுறலாம். கூடவே போட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதை நல்லா வதக்கிட்டோம்ப்பா. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் எடுத்து இது கூடவே போட்டுடலாம். அரைச்சாச்சு நல்லா. இதையும் போட்டு உப்பு போட்டு அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இந்த இதுக்காக தனியாக தண்ணி ஊற்றலை. இப்போ நம்ம அரைச்சோம்ல, அதையே நம்ம அப்படியே கழுவி மட்டும் ஊற்றிருக்கோம். இப்போ உப்பு போட்டு தூள் உப்பு தான்ப்பா இருக்கு, இங்கே கல் உப்பு முடிஞ்சிருச்சுன்னு வாங்கியிருக்கேன். ஆ உப்பு போட்டு அப்படியே இப்போ நம்ம இதை கிளறிட்டு சிம்மில் வச்சு அப்படியே இதை மூடி வச்சுருவோம். சிம்மில் வச்சு மூடி வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடுப்பை நல்லா திபு திபு திபுன்னு எரிச்சோம்னா நண்டு மேலே உள்ளது வெந்திருக்கும், உள்ளார வந்து அந்த சதையில எல்லாம் போய் வந்து உப்பு சார்ந்திருக்காது. அதனால வேண்டி மெதுவாக சிம்மிலேயே வச்சு வேக வச்சிங்கன்னா மெதுவாக வேகும். திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தண்ணி இதுக்கு மேலே ஊற்ற வேணாம். இதுல இருந்து தண்ணி வெளியில வரும். இந்த தண்ணி வெளியில வந்து மறுபடியும் அது மெதுவாக சுண்டி வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரியா? இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டோம். இப்போ அப்படியே அடுப்பை கம்மியாக தான் வச்சுக்குவோம். இப்படியே இதை மூடி வச்சிடலாம். அடுத்து என்ன பண்ணணும்னா தேங்காய். இது எதுக்குன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்கிறதுக்காக வேண்டி. இது வந்து நீங்கள் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய உங்களுக்கு கிரேவி வேணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே நைஸாக அரைச்சிக்கோங்க. இல்லை கம்மியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா டேஸ்ட்டுக்காக வேண்டி இதை வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து இது ரெடி ஆனோடனே அதோட சேர்த்து ஊற்றணும். சரிங்களா? இப்போ இதை இதை எடுத்துட்டு வந்துருமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே வெந்திருக்குப்பா. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. அதாவது அதுலேருந்து தண்ணியெல்லாம் அதுலேருந்து வெளியில வந்து அதுவே சுண்டி இந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி வந்து நிற்கிது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சு இப்படியே நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக சுண்ட வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போலேருந்து நீங்கள் இறக்குறதுனாலும் இறக்கிக்கலாம். இதில் கொத்தமல்லி தூவிக்கிறதுனா தூவிக்கலாம், அவங்கவுங்க விருப்பம். ஆனால் இன்னும் நம்ம வந்து இன்னும் இதை க்ளோஸ் பண்ணி முடிக்காம நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலையும் இது கூட போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மறுபடியும் இதை நல்லா சுண்ட வச்சு அப்படியே இறக்கணும். நண்டு பொறுத்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் அடுப்பில் சிம்மில் வச்சு எவ்வளோ நேரம் நீங்கள் மெதுவாக கிண்டி இறக்குறீங்களோ அப்போ தான்ப்பா அதில் உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். இல்லைன்னா இந்த கிரேவியெல்லாம் ரொம்ப சூப்பராக தான் இருக்கும், உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து இதை ருசிச்சு சாப்பிட முடியாது.
உப்பு சார்ந்திருக்கவே சார்ந்திருக்காது. இப்பதான் உப்பு சாரல, நைட்டுக்கு நல்லா சாந்துரும் அப்படின்னு நினைக்க முடியாது. அதாவது மீன் குழம்பு மாதிரி நண்டுல நினைக்க முடியாது. ஃபர்ஸ்ட்லேருந்து செய்யும் போதுலேருந்து மெதுவாக வச்சு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆனால் அதோட எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா சாப்பிட்றதுக்கும் உள்ள ஜூஸியாக அந்த மாதிரி டேஸ்ட்டோட இருக்கும். இல்லைன்னா வெளியில பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், உள்ளார பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சதையை மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதில் உப்பு உரப்பு எதுவுமே சேர்ந்துருக்கவே சேர்ந்துருக்காது. சரியா? அதை அதுக்கு தான் அது அது வந்து இதில் ஒரு பெரிய டிப்ஸ். இதை அப்படியே இன்னும் மூடி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு கால் மணி நேரமே ஆகட்டும், எங்களுக்காகட்டும். உங்களுக்கு இதை அவ்வளோதானே, சரி இவ்வளோதான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அதை ஒரு வாட்டி கரெக்டாக நம்ம சொன்ன பதத்துக்கு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் விட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்கப்பா. இப்போ எடுத்து பார்த்துட்டு என்னவா இருந்தாலும் ஆஃப் பண்ணிடலாம். என்னவான்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மெதுவாகவே வச்சுருந்து. சரியா? இப்போ கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ஆ ரெடி ஆயிடுச்சுப்பா. இங்க பாருங்க. இப்போ இது இது நீங்கள் நிஜமாலுமே சொல்கிறேன், நீங்கள் வந்து இட்லி தோ சப்பாத்திக்கு ஃபஸ்ட்டு, அடுத்தது நீங்கள் எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் இதை நண்டு வாங்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். அதுவே நம்மளுக்கே தெரியாது, நம்ம ரொம்ப எல்லாம் தெரிஞ்சதுன்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பாருங்க, இந்த நண்டுல எல்லாம் வந்து சாப்பிடும்போது ஒன்றுமே இருக்காது. நல்லா வாங்கும்போதே நல்லா வெயிட்டாக பார்த்து வாங்கிக்கணும். அப்பதான் இதெல்லாம் சமைச்சோன்னு தான் தெரியும், ஐயோ இது இப்படி திருப்பும் போதே தெரியும் இந்த நண்டுல எல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த நண்டுல எல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் நல்லா வெயிட்டா இருக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் வந்து வாங்கும்போதே இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வெயிட்டா பார்த்து வாங்குனீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, தெளிவான வீடியோவை நான் சொல்லியிருக்கேன். இதில் நான்வெஜ் வீடியோ அதிகம் நம்ம போடுறதில்ல. ஆனால் அதுக்காக நான்வெஜ் கஸ்டமர் தனியாக கேட்குறாங்க, சின்ன சின்ன ரெசிபிலாம் போடுங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இது எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி, நண்டுன்னா போதும். அந்த மாதிரி அவளுக்காக வேண்டி இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை பார்க்கலாம்.